கைஸ், இதுதான் இந்த கேமில் இருக்கிறதுல சீப்பஸ்டான காரு. அப்புறம் இதுதான் கைஸ் இந்த கேமில் இருக்கிறதுல எக்ஸ்பென்சிவான கார். ஆனால் இந்த கார்ஸ் நிஜமாலே அதோட ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஒர்த்தா இருக்குமா கைஸ்? வாங்க செக் பண்ணிடலாம். ஸோ எவ்ரி ப்ரைஸ் கிளாஸ்லேருந்து நான் ஒரு காரை செலக்ட் பண்ணி அதோட acceleration, top speed and handling check பண்ண போகிறேன் கைஸ்.
ஆரம்பிக்கலாங்களா?
கைஸ், நம்மளோட டாப் டென்ல என்ன கார் இருக்குன்னா டொயோட்டா சீரா. இந்த கார் தான் கைஸ் இந்த கேமில் இருக்கிறதுல சீப்பஸ்டான கார். இந்த கார் பற்றின டீட்டெயில்ஸ் அப்புறம் இந்த காரோட ரேட் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். சரி வாங்க கைஸ், இப்போ நம்ம இந்த காரோட ஹுட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆஹா, டோர் ஓப்பன் ஆகிற இதுவுமே நல்லா இருக்கு. சரி வாங்க போய் இன்ஜினை பார்ப்போம். நல்லா இருக்கு கைஸ், பழைய மாடல் கார் தான். சரி ஓகே, வாங்க இந்த காரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். காரோட சவுண்ட் கேளுங்க. ஓகே வாங்க கைஸ், இந்த காரை போய் செக் பண்ணிடலாம். கைஸ், நம்ம இப்போ இந்த காரோட ஆக்சிலரேஷன் அண்ட் டாப் ஸ்பீடை செக் பண்ண போகிறோம். ஜீரோ டு ஹண்ட்ரட் எவ்வளோ செகண்ட்ல ரீச் ஆகுதுன்றதை நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கியர்ல எயிட்டி டூ போகுது. Second gear one thirty, one forty, one forty nine. ஒரு கொஞ்சம் கியர்லாம் டாப் ஸ்பீட் பண்ணுறது நல்லா இருக்கும். One seventy two, one seventy one. இந்த கார் வந்து நிறைய guys. One seventy one போச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுது, அதான் நான் வீடியோ ஸ்பீட் பண்ணுறேன். One seventy five, one ninety two. Guys, third கியரில் தான் அந்த காரோட டாப் ஸ்பீட் ரீச் பண்ண முடிஞ்சது. அதுக்கு மேலே கியர் போட்டால் காரோட ஸ்பீட் கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த காரோட டாப் ஸ்பீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி டூ போகுது. சரி வாங்க நம்ம இந்த காரோட நெக்ஸ்ட் டெஸ்ட் போயிடலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். கைஸ், நம்மளோட டாப் நைன்ல என்ன கார் இருக்குன்னா பிஎம்டபிள்யூ எம் ஃபைவ் தான் கைஸ். இந்த காரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த காரோட டீட்டெயில்ஸ் அப்புறம் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் நான் வந்துட்டு ஸ்க்ரீனில் போடுறேன் கைஸ். சரி வாங்க இப்போ நம்ம இன்ஜினை பார்ப்போம். இதுதான் கைஸ் இன்ஜின். ஆ மேசிவாக இருக்குது கைஸ். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். காரோட சவுண்ட் கேளுங்க. ஓகே கைஸ், வாங்க இந்த காரை டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம இப்போ இந்த காரோட ஆக்சிலரேஷன் அண்ட் டாப் ஸ்பீட் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். செகண்ட் கியரில் ஒன் not one போகுது. தேர்ட் கியரில் ஃபர்ஸ்ட் கியரில் one eighty nine.
In four hundred meters, turn sharp left.
Guys, three twenty six தான் கைஸ் இந்த காரோட டாப் ஸ்பீட். நம்ம செக் பண்ணுற எல்லா காசுமே ஸ்டாக் கண்டிஷனில் தான் செக் பண்ணுறோம். சரி வாங்க நம்ம அடுத்து ஹேண்ட்லிங் டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், நம்மளோட எம் ஃபைவோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் பார்த்துலாமா? வாங்க. எம் ஃபைவோட ஹேண்ட்லிங் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு கைஸ். இது ஹேண்ட்லிங் டெஸ்ட்டும் பாஸ் பண்ணிடுச்சு. சரி வாங்க நம்மளோட நெக்ஸ்ட் காருக்கு போகலாம். கைஸ், நம்ம இப்போ டூ ஹண்ட்ரட் கே ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம டாப் எயிட்ல என்ன கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Nissan G T R R thirty five Nismo தான் கைஸ். இதுவும் ஒரு ஐகானிக்கான கார். இந்த காரோட ப்ரைஸ் அண்ட் இந்த காரோட ஸ்பெக் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். சரி வாங்க இப்போ நம்ம இன்ஜினை பார்ப்போம். பா, இதோட இன்ஜினும் பல்காக இருக்குது கைஸ். ப்ரைஸ் ஏற ஏற காரோட குவாலிட்டியும் ஏறுது. சரி வாங்க காரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, காரோட சவுண்ட் கேளுங்க. சரி வாங்க கைஸ், இந்த காரை போய் டெஸ்ட் பண்ணிடலாம். வாங்க டாப் ஸ்பீட் செக் பண்ணிடலாம். அப்பா, காரோட சவுண்ட் பயங்கரமா இருக்கு. கைஸ், இந்த காரோட டாப் ஸ்பீட் பார்த்துருப்பீங்க, த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் போகுது. சரி வாங்க நம்ம ஹேண்ட்லிங் டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், நம்ம இப்போ ஹேண்ட்லிங் டெஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. சேம் அதே மாதிரி ஃபிஃப்டிலே மெயின்டைன் பண்ணுவோம். ப்ரைஸ் ஏற ஏற காரோட ஹேண்ட்லிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது கைஸ். சரி வாங்க நம்ம அடுத்த காருக்கு போவோம். கைஸ், நம்ம இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் கே ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ள வந்துட்டோம். நம்ம டாப் செவனில் என்ன கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெக்ஸஸ் எல்எஃப்ஏ தான் கைஸ். இந்த காரை பற்றி சொல்லணும்னா இந்த காரோட ஆக்சிலரேஷன் வந்துட்டு ரொம்பவே குயிக்காக இருக்கும். அப்புறம் இந்த காரை பற்றின டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். சரி வாங்க கைஸ், இதோட இன்ஜினை போய் பார்ப்போம். ஓகே, இதான் கைஸ் இதோட இன்ஜின். பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது. சரி வாங்க இதோட சவுண்ட் கேட்போம்.
காரோட சவுண்ட் கேளுங்க. ஓகே, வாங்க இந்த காரை டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, வாங்க கைஸ், அந்த காரோட ஆக்சிலரேஷன் அண்ட் டாப் ஸ்பீட் பார்த்துடலாம். Eighty six, twenty seven. இந்த காரில் மொத்தம் ஆறு கியர் தான் கைஸ் இருக்கு. Two nine five, three eleven, three twelve, three thirty. நம்ம லெக்ஸஸோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க கைஸ். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, லெக்ஸஸோட ஆக்சிலரேஷன் பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது கைஸ். கார் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, ஹேண்ட்லிங்கும் நல்லா இருக்குது. சரி வாங்க நம்மளோட நெக்ஸ்ட் காருக்கு போகலாம். கைஸ், நம்ம டாப் சிக்ஸில் என்ன கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெக்லாரன் நான் இந்த காரை பற்றி சொன்னால் இந்த காரோட லுக் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது கைஸ். அப்புறம் இந்த காரோட பவர் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். சரி வாங்க கைஸ், இந்த காரோட இன்ஜின் சவுண்ட் கேட்போம். காரோட சவுண்ட் கேளுங்க கைஸ். ஓகே, வாங்க இந்த காரை டெஸ்ட் பண்ணிடலாம். கைஸ் வாங்க நம்ம மெக்லாரனோட top speed and acceleration test பண்ணிடலாம். ஓகே, டுவெண்ட்டி ஒன். கைஸ், இந்த காரில் மொத்தம் ஏழு கியர் இருக்குது. இதோட டாப் ஸ்பீட் பார்த்துருப்பீங்க, த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் போகுது. சரி வாங்க இதோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் பண்ணிடலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபிஃப்டிலே மெயின்டைன் பண்ணுவோம் கைஸ்.
நான் ரேட்டிங்ஸ் மேலே போடுறேன். வாங்க நம்மளோட நெக்ஸ்ட் கார் போகலாம். கைஸ், நம்ம டாப் ஃபைவ் என்ன கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொனிசெக் ஜெஸ்கோ. இந்த காரை பற்றி நான் சொன்னா இந்த கேம்லேயே தான் கைஸ் ஃபாஸ்டஸ்ட் காரு. இந்த காரோட லுக்கும் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. ஓகே, இதோட பவர் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் போடுறேன். சரி வாங்க கைஸ், இந்த காரோட இன்ஜினை போய் பார்ப்போம். பா காரோட இன்ஜின் பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்ட்டு. சரி வாங்க இந்த காரோட சவுண்ட் கேட்போம். நம்ம ஜெஸ்கோட சவுண்ட் கேளுங்க. ஓகே வாங்க கைஸ், இந்த காரை டெஸ்ட் பண்ணிடலாம். கைஸ், நம்மளோட ஃபர்ஸ்ட் ஹைப்பர் காரோட ஆக்சிலரேஷன் டாப் ஸ்பீட் பார்த்துடலாம் வாங்க. ஒன் ஒன் கைஸ் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகுது. ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் காரோட ஹேண்ட்லிங் சூப்பராக இருக்கு. நான் சொன்னேன்ல கைஸ், இந்த கேம்லேயே தான் ஃபாஸ்டஸ்ட் கார்னு. அதுக்கேற்ற மாதிரியே ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ் போகுது கைஸ். இந்த காரில் மொத்தம் ஒம்பது கியர் இருக்குது. சரி வாங்க நம்ம இந்த காரோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் பார்த்துடலாம். கைஸ், இந்த கேமோட ஃபாஸ்டஸ்ட் காரான கொனிசெக் ஜெஸ்கோட ஹேண்ட்லிங் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வாங்க நெக்ஸ்ட் கார் போவோம். நம்மளோட ஃபோர்த் பிளேஸில் என்ன கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிடி ஃபார்ட்டி எம்கேஐ. இந்த கார் வந்துட்டு ஒரு ஓல்ட் மாடல் கார் தான் கைஸ். வாங்க இந்த காரோட இன்ஜினை பார்ப்போம். இதுதான் கைஸ் இந்த காரோட இன்ஜின். பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. சரி வாங்க இந்த காரோட சவுண்ட் கேட்போம். ப்ரைஸ் ஏற ஏற பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்ட் ஜென்னுக்கு வந்துட்டோம். இந்த காரோட கன்சோல் பாருங்க, பார்க்கவே ரொம்ப ஓல்டாக இருக்குது. சரி வாங்க இந்த காரை போய் டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், நம்ம ஃபோர்டோட ஆக்சிலரேஷன் டாப் ஸ்பீட் பார்த்துடலாமா? வாங்க. ரொம்ப பொறுமையாக இருக்குது. கியர் ஷிஃப்டிங்காக ரொம்ப பொறுமையாக இருக்க மாதிரி இருக்குது.
கைஸ், இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்ல போய் லாக் ஆகுது. சரி வாங்க இதோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் பார்த்துடலாம். ஓகே, ஃபோனோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் பார்த்துடலாம் வாங்க. கைஸ், அகைன் ஒரு மெக்லாரன். நம்ம டாப் த்ரீல என்ன கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெக்லாரன் எஃப் ஒன் ஜிடி. இந்த காரை பற்றி சொல்லணும்னா இதுவும் ஒரு ஓல்ட் மாடல் கார் தான் கைஸ். இதோட ப்ரைஸ் அண்ட் பவர் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். சரி வாங்க கைஸ், இந்த காரோட இன்ஜினை போய் பார்ப்போம். கைஸ், இதான் நம்ம காரோட இன்ஜின். ஆனால் முன்னாடியும் வந்து இருக்குது கைஸ். எனக்கு சரியா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கறதுக்கு காரோட ரேடியேட்டர் மாதிரி இருக்கு. சரி ஓகே, வாங்க இந்த காரோட சவுண்ட் செக் பண்ணிடலாம். கைஸ், சொன்ன மாதிரி ப்ரைஸ் ஏற ஏற நம்ம ஓல்ட் கார்ஸை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதோட கன்சோல் பாருங்களேன், ரொம்பவே மினிமலிஸ்டிக்காக இருக்கு. சரி, இதோட சவுண்ட் கேளுங்க. கார் ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகிற மாதிரி இருக்கு. சரி வாங்க கைஸ், இந்த காரை டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், வாங்க நம்ம மெக்லாரனை டெஸ்ட் பண்ணலாம். கைஸ், இதோட டாப் ஸ்பீட் பார்த்துருப்பீங்க, வாங்க அதோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் பண்ணிடலாம். நம்மளோட மெக்லாரன் பாஸ் பண்ணுமா தெரில, வாங்க பார்க்கலாம். கைஸ், நம்ம டாப் டூல என்ன கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபெராரி டூ ஃபிஃப்டி ஜிடிஓ. இந்த காரை பற்றி சொல்லணும்னா இது வந்துட்டு ஒரு ஓல்டு கிளாசிக் கார் கைஸ். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபிஃப்டி மில்லியன் கிட்ட வருது. இதோட பவர் நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன் கைஸ். சரி வாங்க இந்த காரோட சவுண்ட் கேட்போம். ரொம்பவே நார்மலான கன்சோல் அண்ட் ஸ்டீரிங்னு சொல்லலாம். சரி, இந்த காரோட சவுண்ட் கேளுங்க. காரே வைப்ரேட் ஆகுது கைஸ். சரி வாங்க இந்த காரை டெஸ்ட் பண்ணிடலாம். வாங்க கைஸ், நம்ம ஃபெராரியை டெஸ்ட் பண்ணிடலாம். ஆ, ரொம்ப பொறுமையாக இருக்குது ஃபெராரி டூ ஃபிஃப்டியோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் இதோ. ஆல்ரெடி மோசமாக தான் கைஸ் இருக்கு ஹேண்ட்லிங். என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருப்பினா போயிடுச்சு. அடுத்து வாங்க கைஸ், நம்ம மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் காரில் போய் உட்காரலாம். நம்மளோட டாப் ஒன்ல என்ன கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mercedes three hundred S L R. Old is கோல்டுன்னு சொல்றது உண்மைதான் போல கைஸ். இந்த கேம்ல இந்த கார் தான் இருக்குது எக்ஸ்பென்சிவான கார். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீ மில்லியன் வருது கைஸ். பா, இந்த காரோட ஸ்பெக் பற்றி நான் அதாவது ஸ்க்ரீனில் போடுறேன். சரி வாங்க இந்த காரோட சவுண்ட் கேட்போம். காரோட கன்சோல் சீட் இதுதான் கைஸ். ஒன்றுமே இல்லை, ஆனால் ஒன் ஃபார்ட்டி த்ரீ மில்லியன். வாங்க சவுண்ட் கேளுங்க. ஓகே வாங்க கைஸ், இந்த காரை டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், நம்மளோட எக்ஸ்பென்சிவான காரை டெஸ்ட் பண்ணிடலாமா? வாங்க. நம்மளோட மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் காரோட ஹேண்ட்லிங் டெஸ்ட் கைஸ். நல்லா திரும்பிடுச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க கைஸ். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.